கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணா நகர் பகுதியில் பெத்லஹேம் ஜாய் எனும் ஜெபவீடு சார்பாக புத்தாண்டு சிறப்பு ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் பல்வேறு சிறப்பு பாடல்களை பாடி உற்சாகம் அடைந்தனர் கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணா நகர் பகுதியில் பெத்லஹேம் ஜாய் எனும் ஜெபவீடு அமைந்துள்ளது இந்த ஜெப வீட்டின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை வரவேற்கும் சிறப்பு ஆராதனை துதிப்பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணாநகர் பகுதியில் உள்ள சாரல் மஹாலில் கோலாகலமாக நடைபெற்ற இந்த புத்தாண்டு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை போதகர் ஜான் பீட்டர் தலைமை தாங்கினார் உதவி போதகர் ஜெயக்குமார் தலைமை மூப்பர் சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக பாடல்கள் பாடப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ந்து சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன இதில் ஜெப வீட்டின் ஊழியர்கள் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்து நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ஒருவருக்கு ஒருவர் ஆறு தழுவி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்காட்டி வழங்கப்பட்டது தொடர்ந்து இரவு இரண்டு மணி வரை சிறப்பு விசேஷ ஆராதனைகள் நடைபெற்றது மேலும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பெத்லேஹேம் ஜாய் ஜெப வீட்டின் சகோதர சகோதரிகளின் நடன நிகழ்ச்சி நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து பணியாளர் ராஜேஷ் பிரேம்குமார் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் ஜெபா வர்ஷா வர்ஷினி மோகன் ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது